Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். பாருங்கள், இந்த பீட்ஸ் கூட நான் ஏற்கனவே இது எப்படி போடுறது என்னன்றதும் வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒரு 1.5 ரோல் கட்டில் எப்படி போடலாம் அப்படிங்கிறதும் போட்டிருக்கேன். ஒரு ரோலில் எப்படி போடுறது அப்படிங்கிறதும் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ மறுபடியும் நமக்கு இதுதான் ஆர்டர் வந்திருக்கு. இது அந்தளவுக்கு ஒரு ஹிட்டான ஒரு கலர் காம்பினேஷனாக இருக்குது. ஏன்னா அதை பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து அவங்க கிஃப்ட்டுக்காக வாங்கினாங்க. ஒரு கூடைகள் ஆர்டர் வாங்கும் போது அது மற்றவங்க பார்த்து பார்த்து அதையே பார்த்து அதே மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி, ஸோ நம்மக்கிட்ட மறுபடியும் அதே கலர் காம்பினேஷன்லேயே நமக்கு ஆர்டர் வருது. ஸோ உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா நீங்கள் 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கூடைகள் வேணாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு மணி ஒயர் தேவை அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இது வந்து நான் கிளாஸ் ஒயரில் தான் போட்டிருக்கேன். கிளாஸ் ஒயரில் நெல்லிக்காய் மணி யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். நெல்லிக்காய் மணியில் ரெண்டு கலரு, ஒரு green, dark green and pink, லைட்டான பிங்க்கு. இதை விட டார்க் பிங்க்கும் இருக்குது, இதை விட லைட்டு பிங்க்கும் இருக்குது. இது வந்து பேபி பிங்க்கு, இதுக்கு கீழே இன்னும் லைட்டான ஒரு பேபி பிங்க் இருக்குது. ஸோ இந்த கலர் காம்பினேஷன், இந்த எல்லோக்கு இது ரெண்டுமே நான் வந்து நல்லா வந்து எடுப்பாக இருக்குது கூட பார்க்குறதுக்கு, அப்படி ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது. கரெக்டாக ஒரு ரோலில் இந்த மெஷர்மெண்ட்டில் நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. ஒரு பூஜை கூடைக்காக தான் இது வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருமே வந்து ஒரு டீச்சர் தான் ஆர்டர் கொடுத்து அவங்க ரிலேட்டிவ்ஸ்குள்ளே வாங்கினதை பார்த்துட்டு ஸ்கூலில் இருக்க நிறைய பேர் இப்போ நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்ட சொல்லி எங்களுக்கும் இதேமாதிரி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனோட கூடைகள் தான் இப்போ நம்ம மறுபடியும் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதிலேருந்து ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு வீடியோ தான் இது. பாருங்கள், இப்போ இந்த கூடை வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ ஒயரை சொருகிட்டு ஹேண்டில் போடுறது தான். ரொம்பவே அழகாக வந்திருக்கு. உங்களோட விருப்பம், நீங்கள் எந்த கலரை சூஸ் பண்ணி எப்படி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். மணி வந்து இதுக்கு ஒரு 200 கிராம் தேவைப்படும். நீங்கள் க்ரீனில் வந்து ஒரு 100 கிராமு, பிங்க்கில் ஒரு 100 கிராம் வாங்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒயர் வந்து கரெக்டாக ஹேண்டிலோடு சேர்த்து உங்களுக்கு ஒரு ரோல் தான் தேவைப்படும். நீங்கள் ஒரு ரோல்லேயே இந்த கூடையை போட்டு முடிச்சிடலாம். ஒரு ரோலில் நீங்கள் போடுறீங்க அப்படிங்கும்போது இது மணியும் யூஸ் பண்ணி போடுறதுனால நமக்கு கொஞ்சம் பெரிய கூடையாகவே தெரியும். ரொம்ப சின்ன கூடையாக தெரியாது, மீடியம் சைஸில் இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம வந்து நம்ம எந்த யூஸ்க்கு வேணாலும் நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய கூட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி போடுறது என்னங்கிறது நான் வீடியோ போட்டிருக்கேன். மெஷர்மெண்ட் எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோ செக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் பீட்ஸு நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒயரும் கிளாஸ் ஒயர் 50-50 டிஸ்கோ எல்லா ஒயருமே அவைலபிளாக இருக்குது. ஜிகினா ஒயரும் அவைலபிளாக இருக்குது. ஜிகினா ஒயரில் வந்து நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. பட்டர்ஃப்ளை கம்பெனி ஒயரும் கிடைக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் வாங்கி பார்த்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் AswiKavi Creative சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.